முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு அல்லது பாவிகளுக்கு எப்படி மாறும், இதையும் குர்ஆனும் சுன்னாவும் எங்களுக்கு என்ன செய்கிறது, சொல்லுகிறது. மூமின்களுக்கு எதற்காக அது தரப்படுகிறது என்றால், அவர்கள் இருந்து, அதாவது அவர்களுடைய தவறுகள், அவர்களுடைய பிழைகள், அவர்கள் அதாவது சந்திக்கக்கூடிய அந்த மார்க்கத்துக்கு முரணான விஷயங்கள்லாம் இருக்குமே, இவைகளை அழிப்பதற்காக சொர்க்கத்தை அடையும் வரைக்கும், இந்த உலக வாழ்க்கையிலிருந்து அவன் சொர்க்கத்தை அடையும் வரைக்கும் முஃமின் வேதனைகளை சந்திச்சுக்கிட்டே தான் இருப்பான். சின்ன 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 வேதனைகளாக சந்தித்துக் கொண்டே இருப்பான். அந்த வேதனைகளுடைய உச்சகட்டத்தில் ஒன்றுதான் நரகத்திற்கு மேலால் சொர்க்கத்துக்கு அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த சராத், அந்த பாதை, அந்த பாலம். அதிலே ஒரு முஃமின் கடுமையான வேதனைகளோடு தான் என்ன செய்வான். அதாவது எவ்வளவுக்கு எவ்வளவு ஈமான் இருக்கிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவுக்கு அந்த வேதனைகள் என்ன செய்யும், குறைவாக இருக்கும். மின்னல் வடிவத்தில் அந்த நரகத்தை கண்டு கொண்டு போறதெல்லாம் இருக்குது. இதுக்கு அடுத்ததாக ஒரு இடத்துல அவன் என்ன செய்வான், நிறுத்தப்படுவான். இதை தாண்டிய பின்னால் ஒரு இடத்துல என்ன செய்வான், கந்தரா என்ற இடத்துல நிறுத்தப்படுவான். அங்க முஸ்லிம்களுக்கும் முஃமின்களுக்கும் இடையில நடந்த வழக்குகள், பிரச்சனைகள் எல்லாம் அங்கே